Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம வீட்டில் செஞ்ச நிலவாசல் பூஜையை தான் வந்து வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் வீடியோவுக்கு கீழே, அதாவது கமெண்ட்டில் வந்து ஹைப் பட்டனை வந்து ஹைப் பண்ணி விடுங்க. நீங்கள் வந்து ஹைப் பண்ணி விட்றீங்க அப்படின்னா உங்கள் மூலியமாக இந்த இன்னொரு 4-5 பேர்த்துக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் ஆகும். ஸோ எல்லோரும் வந்து ஹைப் காமிக்கிறவங்க ஹைப் பண்ணி விடுங்க. இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். காலையில் ஒரு 4 மணி அப்படிங்கிறப்பெல்லாம் எந்திரிச்சாச்சு. நிறைய பேர் நிறைய கமெண்ட் வந்து பண்ணியிருந்தீங்க, ஏக்கா வீடியோவே போட மாட்டேங்கிறீங்க, அதுவும் லாங் வீடியோலாம் சுத்தமாகவே போட மாட்டேங்கிறீங்க, நீங்கள் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு, லாங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் வந்து இன்றைக்கி லாங் வீடியோ வந்து போட்டிருக்கேன். நிறைய கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த கொஸ்டினுக்கெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக வந்து ஆன்சர் பண்ணுறேன். என்கிட்ட ஏதாவது கொஸ்டின் கேட்கணும்னு நினச்சிங்கனாலும் கீழே வந்து நீங்கள் கமெண்ட்டில் வந்து கேட்கலாம். நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணிகிட்ருக்கிறப்போ நானும் வந்து தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணினேங்க்கா, எனக்கு உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குது, இப்போ ஏன் நீங்கள் இதை விட்டுட்டீங்க, நீங்கள் மறுபடியும் வந்து பூஜை பண்ணுங்கள், உங்களை பார்த்தா எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்குது, அதுவும் இல்லாமல் நீங்கள் அந்த சொல்கிற ஸ்டோரியெல்லாம் ரொம்ப பிடிக்கும், நீங்கள் இப்போ வந்து ஸ்டோரியெல்லாம் வந்து நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க, நீங்கள் வந்து கிவ் அவே கொடுக்கணுங்கிறதுக்காக நீங்கள் ஸ்டோரி சொல்ல மாட்டேங்கிறீங்களா என்னன்னு தெரியல, நீங்கள் வந்து கிவ் அவே கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த ஸ்டோரி சொல்லி வீடியோ போடுங்கன்னெலாம் வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது கிவ் அவே கொடுக்குறதெல்லாம் எனக்கு வந்து பிரச்சனை கிடையாது, எனக்கு வந்து கொஞ்சம் டைம் இல்லை, அதனால தான் நான் வந்து வீடியோ கொடுக்காம இருந்தேனே தவிர மற்றபடி கிவ் அவே கொடுக்கறதுனாலலாம் எனக்கு வந்து எந்த ஒரு சிரமமும் இல்லை. கண்டிப்பாக வந்து வாரத்தில் ஒரு 2 வீடியோவாவது இனிமேல் கொடுக்கறதுக்கு வந்துட்டு நான் ட்ரை பண்ணுறேன் முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா வந்து சொல்லிட்டோம்னா அது செய்ய முடிய மாட்டேங்குது. நம்ம வந்து டெய்லியும் எப்படியாவது வீடியோ போட்டுறணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் வந்து அப்போ தான் நம்மளுக்கு ஏதாவது ஒரு வேலைகள் வந்து நம்ம வந்து வீடியோ கொடுக்க முடியாமல் போகும். ஸோ அதனால் வந்து இனிமேல் எதையுமே நம்ம வந்து சொல்லக்கூடாது, சொல்லாமல் வந்து செஞ்சிடணும். ஏன்னா சொன்னோம்னா அது நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் கரெக்டாக வந்து முடியல அப்படின்னாலும் வாரத்தில் 2 வீடியோவாவது கண்டிப்பாக லாங் வீடியோ கொடுக்குறேன். உண்மையிலே என்னை வந்து ரொம்ப அக்கறையாக கேட்ட எல்லா பேத்துக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்கள் போடுற கோலம் நல்லாயிருக்கும், நீங்கள் போடுற கோலம் தான் எங்கள் வீட்டில் அடுத்த நாள் வாசலில் இருக்கும் அப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப thanks. என்னை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கவங்கள நான் நல்லாவே ஏமாற்றிட்டுருக்கேன் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. இனிமேல் அந்த தப்பு நடக்காது அப்படிங்கிறத நான் அதையும் உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா என்னோடய சூழ்நிலையும் நீங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு வேலைகள் எனக்குமே இருக்குது. ஸோ அதனால தான் இருந்தாலும் இனிமேல் வந்து ஸ்கிப் பண்ணாமல் நானும் கொடுக்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. இதை வந்து நான் வீடியோவில் கிட்டத்தட்ட எத்தனையோ தடவை வந்து நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் அந்த சிஸ்டருக்காக இனிமேல் புதுசாக பார்க்குறவங்களுக்காக இன்னொரு தடவையும் சொல்லிடுறேன். உண்மையான பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னா அது வந்து 3:30 மணிலேருந்து 4:30 மணி தான். ஆனால் வந்து நம்ம 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது காலையில் 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் கூட சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த அளவு அப்போ வந்து பிரபஞ்சம் வந்து ரொம்ப ஆக்டிவேட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து அமைதியாக இருக்கிற சூழ்நிலையில் நம்ம என்ன வேண்டுதல் பண்ணாலும் அது வந்து பிரபஞ்சத்துக்கு நேராக கேட்கும். அதனால வந்து கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த எண்ண அலைகள் நம்மளுக்குள்ளேயேன்னு அது வந்து நம்மளுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு அது வந்து நடக்கும் நடக்கும். அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு விளக்கேற்றி வேண்டுதல் பண்ணால் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால வந்துட்டு நம்மளுக்கும் நடக்கும் அப்படின்னு நம்மளும் நினைக்கிறோம் இல்லைங்களா? அதனால தான் அது வந்து நடக்குது. நம்ம வந்து என்ன நினைக்கிறோமோ அதுதான் வந்து நடக்குது. ஸோ பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது காலையில் 3 to 4:30 உங்களால் எந்திரிக்க முடியலை அப்படின்னாலும் 4:30 to 6:30 அந்த நேரத்தில் நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாம். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் இந்த நிதிகா மந்திரம் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்களே அதெல்லாம் உண்மையா சிஸ்டர்? அது வந்து நம்ம வந்து அதில் நிதிகா மந்திரம் சொன்னோம் அப்படின்னா அது பலிக்குமா சிஸ்டர் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. உண்மையாக சொல்லப்போனால் நான் வந்து அதை வந்து ட்ரை பண்ணினது இல்லை. அதனால் வந்து எனக்கு எதுவும் அதை பற்றி தெரியாது. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச கருத்தை வந்து நான் சொல்கிறேன். நிதிகா மந்திரம் சொன்னால் நிதிகா தேவி நம்மளுக்கு வேணுங்கிற பண வரவை அள்ளி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து நம்ம பணம் கிடச்சிரும் கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்மளுக்கு அந்த எண்ண அலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த பண வரவை வந்து நம்மளுக்கு வர வைக்கிது. ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு நடக்கும் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பாசிட்டிவாகவே நினச்சோம் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக நடக்கும் கிடைக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சது இதுதான். மற்றபடி நிதிகா மந்திரம் சொன்னால் பணம் கிடைக்குமா கிடைக்கலையா அப்படிங்கிறது தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம உழைப்பை போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு உழைப்புக்கு தகுந்த ஊதியம் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எதுவுமே நம்ம ட்ரை பண்ணாமல் எனக்கு பணம் கிடைக்கணும் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. கடவுள் வந்து ஒரு வழியை தான் காமிப்பாங்க. அந்த வழியில் போனால் தான் நம்மளுக்கு வந்து பணம் கிடைக்கும். நம்மளுக்கு வந்து வழியை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் கடவுளோட வேலை. நம்ம அந்த வழியை பின்பற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பண வரவு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச கருத்தை வந்து நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா பேருமே ரிப்பீட்டடாக ஒரே கொஸ்டினையே தான் கேட்குறாங்க. அதாவது பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறப்போ குளிச்சுட்டு பண்ணணுங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நம்ம வந்து சுத்தமாக இருக்கிறப்ப பண்ணலாம், அதாவது அதுக்கு வந்து குளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சுத்தம் அப்படின்னா நான் வந்து எதை சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரியும். நம்மளுக்கே மனசுக்கு தெரியும் இல்லைங்களா, நம்ம சுத்தமாக இருக்கோம் அப்படின்னு இருக்கிறப்ப நம்ம வந்து கை கால் மூஞ்சி மட்டும் கழுவிட்டு நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றலாம். இல்லை பீரியட்ஸாக இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து விளக்கு ஏற்றலாமா? இந்த கொஸ்டினுக்கெல்லாம் நான் வந்து எத்தனையோ தடவை ஆன்சர் பண்ணிகிட்டே இருந்தாலும் ரிப்பீட்டடாக இதவே தான் வந்து கேட்குறாங்க. இல்லை பசங்க வந்து பீரியட்ஸாக இருக்காங்க அப்படின்னா, அதாவது பொண்ணுங்க வந்து பீரியட்ஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்களோட அம்மா வந்து நிலவாசலில் கழுவிட்டு தாராளமாக விளக்கு ஏற்றலாம். அதே மாதிரி அம்மா வந்து வீட்டில் எதாக இருக்காங்க அப்படின்னா பொண்ணுங்களும் அதே மாதிரி பண்ணலாம். எங்களுக்கு மனசுக்கு பிடிக்கலங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அதை பண்ணாமல் இருக்கிறது நல்லது. உங்கள் மனசில் சரின்னு பட்டுச்சு அப்படின்னா பண்ணலாம். இல்லை எங்கள் மனசுக்கு ஒரு மாதிரி உறுத்தலாக இருக்குது அப்படின்னா அதை வந்து பண்ணக்கூடாது. நம்ம மனசு என்ன சொல்லுதோ அதை வந்து நம்ம கேட்கலாம். அப்புறம் சந்தியா அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் வந்து இந்த கல்லுப்பு பரிகாரம் ஒன்று சொல்லியிருந்தீங்க, அந்த கல்லுப்பு பரிகாரத்தை நான் பண்ணினதுக்கப்புறம் என்னோடய வேண்டுதல் வந்து நிறைவேறுச்சு சிஸ்டர், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks sister அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. உங்களுக்கும் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம், உங்களோட வேண்டுதல் நிறைவேறினதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். அவங்க தான் வந்து சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் தயவு செய்து வீடியோ கொடுங்க அப்படிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. நீங்கள் தயவு செய்துன்னு சொல்கிற அளவுக்குலாம் வேண்டாம், கண்டிப்பாக நான் வந்து இனிமேல் வீடியோ கொடுக்குறேங்க. உங்களோட பழைய வீடியோஸ்லாம் எடுத்து எடுத்து பார்த்துட்ருக்கேன் சிஸ்டர், நீங்கள் வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் லக்ஷ்மி குபேர பூஜை வந்து செஞ்சு காமிங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக செஞ்சு காமிக்கிறேங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து, நெக்ஸ்ட் வீடியோன்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட இந்த ஒரு 1 வீக்குக்குள்ளே உங்களுக்கு வந்து லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து பண்ணி காமிச்சிட்றேன். தீபாவளி அன்னைக்கு இந்த பூஜை கண்டிப்பாக செய்யணுமா சிஸ்டர், இதை வந்து செஞ்சால் நல்லதுன்னு சொல்கிறாங்க, அப்படி இருக்கும் நல்லது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பூஜையை செஞ்சு காமிங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த பூஜை செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லது. நானும் வருஷம் வருஷம் தீபாவளி அப்போது இந்த லக்ஷ்மி குபேர பூஜை செஞ்சுட்டு தான் இருக்கேன். உண்மையிலே வருஷத்துக்கு வருஷம் நல்ல ஒரு மாறுதல் தெரியுது. அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோன்னு சொல்ல முடியாது, இன்னும் ஒரு 2-3 வீடியோக்குள்ளே நான் வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணிடுறேன். எல்லா பேருமே தீபாவளி அன்னைக்கு கண்டிப்பாக அந்த லக்ஷ்மி குபேர பூஜை செய்யுங்க. வீட்டில் வந்து செல்வ வளம் அவ்வளோ, அதாவது நம்மளுக்கு குறைவில்லாத செல்வ வளம் கிடைக்கும். அதாவது நம்ம தேவைக்கு பண வரவு நம்மக்கிட்ட இருக்கும். நம்மளுக்கு தேவைக்கு பண வரவு இருந்தால் போதும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நான் பண்ணுற பூஜை அப்படிங்கிறது இந்த நிலவாசல் பூஜை பண்ணுவேன். அதுக்கப்புறமா இன்னும் உங்களுக்கு சில சீக்ரெட்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சொல்லித்தரேன்.
டெய்லியும் நம்ம இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டில் விளக்கு எரிஞ்சாலே நம்ம வீட்டுக்கு எல்லாமே தன்னால் தேடி வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றுங்க. விளக்கேற்றி உங்களோட வேண்டுதலை கேளுங்க. கண்டிப்பாக வந்து 100% இல்லை 200% அது வந்து பலிக்கும். இன்னும் அடுத்தடுத்து ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்குறதா இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த கமெண்ட்டுக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். வரலட்சுமி பூஜையோட டெமோ வீடியோ கேட்டேன், நீங்கள் வந்து அந்த வீடியோ நீங்கள் கொடுக்கவே இல்லை. இந்த வீடியோவாவது தயவுசெய்து கொடுங்க சிஸ்டர்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக கொடுக்குறேங்க. ஆனால் வந்து உங்களோட வரலட்சுமி பூஜை வீடியோ பார்த்தேன் சிஸ்டர், உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்தது. இதை நீங்கள் முன்னாடியே நீங்கள் வந்து பண்ணி காமிச்சிருந்தீங்க அப்படின்னா இதை மாதிரி நானும் வந்து சிம்பிளான முறையிலலாம் பண்ணியிருப்பேனே அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் ஃபீல் பண்ணி வந்து சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா என்னோடய மெயில் ஐடி வந்து கொடுக்குறேன். மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பர் கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். வாட்ஸ்அப்பில் வந்து கால் வராது, ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும்தான் வரும். ஸோ அதுலேயும் கூட நீங்கள் ஷேர் பண்ணுறதுனாலும் ஷேர் பண்ணலாம். ஏதாவது என்கிட்ட கொஸ்டின் கேட்குறதா இருந்தாலும் கேட்கலாம். நிலவாசல் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இப்போ வந்து பூஜை ரூம்லேயும் வந்து விளக்கேற்றிடலாம். பூஜை ரூமில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து எப்பவும் போல் சமைக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். காலையில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து எந்த வித டென்ஷனும் இருக்காது. கட கட கடகடன்னு காலையிலேயே நம்ம எல்லா வேலையும் செய்வோம். அப்போ வந்து குழந்தைங்கள கத்துறது, ஹஸ்பண்டை கத்துறது, வீட்டில் சண்டைங்கிறது ஃபஸ்ட்டு வராது. அதே மாதிரி ரெண்டாவது வீட்டில் ஒரு வீட்டில் விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் கண்டிப்பாக பணவரவு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சண்டை சச்சரவு அப்படிங்கிறது சுத்தமாக இருக்கவே இருக்காது. ஸோ வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதாவது இந்த நேரத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக அந்த சாம்பிராணி புகை போட்டு விட்ருக்கப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். அதோடய வைப்பெல்லாம் வந்து பார்க்குறப்போ அப்படியே நம்மளுக்குள்ளேயே ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஃபீலிங் வரும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.